நினைத்தாலே மோட்சம் தரும் அருணாச்சலம், மனக்லேசம் விரட்டிடும் சிவன் சேத்திரம். நினைத்தாலே மோட்சம் தரும் அருணாச்சலம், மனக்லேசம் விரட்டிடும் சிவன் சேத்திரம். தினம்தோறும் வருவோர்க்கு திகட்டாத தரிசனம், சிவனாரின் அபிஷேகம் அலங்காரம் பரவசம். சிவனாரின் அபிஷேகம் அலங்காரம் பரவசம். அண்ணாமலையானை நினை மனமே, என்னாலும் உனக்கு சுபதினமே.
பக்தி பிஹைண்ட் குட் நேயர்களுக்கு வணக்கம். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருநாளிலே ஜோதி ஏற்றுவது யார்? அந்த உரிமை அவர்களுக்கு எப்படி கிடைத்தது? தீபம் ஏற்றுபவருக்கு உண்டான நடைமுறை ஆகியவற்றை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். ஓங்கி உலகளந்து நிற்கும் மாமலையின் மீது மகாஜோதியை தரிசிப்பதே பாக்கியம் என்றால் மகாஜோதியை அண்ணாமலையிலே ஏற்றுவதுதான் எத்தனை பாக்கியம்! நினைத்தாலே மெய்சிலிர்க்கச் செய்யும் இத்திருப்பணியை தொன்று தொட்டு நிறைவேற்றும் பெருமையை பெற்றிருப்போர் பர்வதராஜ குலத்தினர். திருவண்ணாமலையிலே கார்த்திகையிலே நடைபெறும் தீபத் திருவிழாவின் நிறைவாக அண்ணாமலை மீது மகாதீபம் ஏற்றும் உரிமையை பெற்று அப்பணியை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறார்கள். திருவண்ணாமலை நகரிலே மட்டும் அவர்களின் சுமார் இரண்டாயிரம் குடும்பங்கள் உள்ளன. அவர்களில் ஐந்து வம்சாவளிகளாக உள்ள குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மலை மீது தீபம் ஏற்றும் உரிமையை நிறைவேற்றுகின்றனர். இறைஜோதியை ஏற்றும் உரிமை இவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். பர்வதராஜ குல வம்சத்தின் வழிவந்த பர்வதராஜனின் அருந்தவ புதல்வியாக அவதரித்தார் பார்வதி தேவி. பர்வதராஜ குலத்தினர் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும், செம்பொன்னால் செய்யப்பட்ட படகிலே சென்று மீன் பிடித்ததால் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். பார்வதி தேவி அவதரித்த மரபை சேர்ந்தவர்கள்தான் தொன்று தொட்டு திருவண்ணாமலை உச்சியிலே மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றி வருகின்றனர்.
முன்னொரு காலத்திலே பிரம்ம ரிஷிகளின் தியானத்தை கலைக்கும் வேளையிலே அசுரர்கள் ஈடுபட்டனர். பிரம்ம ரிஷிகள் கோபப்படும் பொழுது அவர்கள் மீனுருவாக மாறி கடலுக்கு சென்று மறைந்து கொள்வார்கள். அசுரர்களை அழித்து தம் தவம் சிறக்கச் செய்யுமாறு சிவபெருமானிடம் ரிஷிகள் முறையிட்டனர். அடியார்களின் இன்னலை உணர்ந்த சிவபெருமான் பர்வதராஜனை அழைத்தார். கடலுக்குள் மீன் வடிவிலே மறைந்துள்ள அசுரர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டார். அதற்கு உதவியாக ஞான வலையையும் தேவதச்சனாகிய விஸ்வகர்மா உருவாக்கிய செம்பொன் படகையும் அளித்தார். கட கடலுக்குள் விரைந்து சென்ற பர்வதராஜன் மீன் வடிவிலான அசுரர்களை பிடித்து கரையிலே போட்டார். அசராத அசகாய சூரர்களாகிய அசுரர்கள் மீண்டும் மீண்டும் கடலுக்குள் துள்ளி குதித்து மறைந்தனர். சோர்வடைந்த பர்வதராஜன் மகள் பார்வதியிடம் உதவி கேட்டார். மனமிறங்கிய பார்வதி தேவி கடல் நடுவே அகோர உருவிலே வாய் திறந்து நின்று மீன்களை எல்லாம் விழுங்கி அழித்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அசுரர்களுக்கு விரித்த வலையிலே கடலுக்கு அடியே தவம் புரிந்த மீன மகரிஷி சிக்கி கரைக்கு வந்தார். தவம் கலைந்த கோபத்தில் உமது ராஜவம்சம் அழிந்து மீன் பிடித்துத்தான் வாழ வேண்டும் என்று பர்வதராஜாவுக்கு சாபமிட்டார். இதனால் அதிர்ந்த பர்வதராஜா ஓடோடி சென்று சிவனிடம் முறையிட்டார். கருணையே உருவாக கொண்ட சிவன் கார்த்திகை திருநாளிலே திருவண்ணாமலையில் ஜோதி பிழம்பாக காட்சி தருவேன். அந்த ஜோதியை ஏற்றும் பணியை பர்வதராஜ வம்சத்தினர் தான் நிறைவேற்ற வேண்டும். ஜோதியை தரிசிக்கும் கோடிக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்னும் முழக்கத்தின் புண்ணியமெல்லாம் பர்வத குலத்துக்கு சென்று சேரும் என வரம் அருளினார். அதன்படியே காலம் காலமாக பர்வதராஜ குலத்தினர் திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றும் பணியை நிறைவேற்றி வருகின்றனர். மூவாயிரத்தி ஐநூறு கிலோ சுத்தமான பசுனை, ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடையும் ஆயிரம் மீட்டர் காடா துணியால் திரிக்கப்பட்ட திரியும் இதற்காக உபயோகப்படுகிறது. இவைகள் மலைமேல் தலை சுமையாக இவர்கள் கொண்டு செல்லப்படுகிறது. தீபம் ஏற்றுவதற்காக தேர்வு செய்யப்படும் ஐந்து பேர் ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறார்கள். தீபம் ஏற்றும் அடியாருக்கு அண்ணாமலையார் கோயிலிலே பரிவட்டம் கட்டப்படும். பின்னர் அண்ணாமலையார் சன்னதியிலே ஏற்றப்படும் பரணி தீபத்திலிருந்து மகாதீபம் ஏற்றுவதற்காகிய தீபச்சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியர்களிடம் இவர்களிடம் வழங்குவார்கள். மேளதாளம் முழங்க இவர்களை மலை மீது வழியனுப்பும் நிகழ்ச்சி நடைபெறும். மண் சட்டியில் ஏந்தி செல்லும் தீபச் சுடரை அணையாமல் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயர மலைக்கு உச்சிக்கு கொண்டு செல்வார்கள். மலை மீது வைக்கப்பட்டுள்ள மகாதீப கொப்பரையிலே நெய்யும் திரியும் இட்டு அதன் மீது கற்பூர கட்டிகளை குவிக்கிறார்கள். அண்ணாமலையார் திருக்கோயிலிலே மாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி காட்சி தருவார். அப்பொழுது கோயிலின் கொடிமரம் எதிரே இவர்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் அகண்ட தீபம் ஏற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து அண்ணாமலை உச்சியிலே மகாதீபத்தை ஏற்றுகிறார்கள். மகாதீபத்தை ஏற்றும் அந்த நொடிப்பொழுது நாங்கள் இறைவனின் திருவடியை பற்றியிருப்பதைப் போல உணர்வதாக சொல்லுகின்றனர். மகாதீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரியர்களிடமிருந்து பெற்றுச் செல்லும் இவர்கள் மலை மீது ஏறுவதற்கு முன்பு பாவ பிராயச்சித்தம் வேண்டுதல் நடத்துவது வழக்கம். திருவண்ணாமலையே இறைவன். எனவே மலை மீது கால் வைத்து ஏறிச் செல்வது பெரிய பாவம். ஆகவே மலையடிவாரத்தில் உள்ள குகை நமச்சிவாயர் கோயில் அருகே அமைந்துள்ள அண்ணாமலையார் திருப்பாதத்துக்கு முன்பு மூவுலகை காக்கும் ஈசனே, உமது திருப்பணியை நிறைவேற்றவே மலை மீது பயணிக்கிறோம், எங்களை மலை மீது அனுமதியும் என்று உளமாற பிரார்த்தித்துக் கொண்டு இவர்கள் பயணம் தொடர்கிறது. தீபம் ஏற்றும் பொழுது இவர்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் சிவபுராணம் பாடிக்கொண்டிருப்பர். சிவனுக்கு உகந்ததாகிய சங்கொலி முழங்குவர். மகாதீபம் மலை மீது தொடர்ந்து பதினோரு நாட்கள் பிரகாசிக்கும். ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையார் கோவிலிலிருந்து தீபம் ஏற்றுவதற்காக கற்பூரம் மற்றும் திரியை இவர்களே பெற்றுச் செல்வர். மகாதீபத்திலிருந்து வழியும் நெய்யை பறவைகளோ எறும்போ அண்டுவது இல்லை என்பது ஆச்சரியம். அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.